கரூர் டிக்கெட் வந்து ஏறக்கூடாதுங்களா? இது கோயம்புத்தூர் to Trichy தானே போகுது வண்டி.
தெளிவா ஒன்று சொல்றேன் பாருண்ணா.
சொல்லுங்க.
என்கிட்டயும் செல்போன் இருக்கு, சரிங்களா?
ஒண்ணு நீ பதில் சொல்லுங்கண்ணா. நீங்க வந்து 5 நிமிஷம் கழிச்சு ஏறணும்னு சொன்னீங்களே, அது பதில் சொல்லுங்க. இது வந்து கோயம்புத்தூர் to Trichy வண்டி தானே? கரூர் தானே மெயின் ஜங்ஷனு? பதில் சொல்லுங்கண்ணா. அப்புறம் வந்து கரூர் போறவங்களா வந்து 3 மணி நேரம் நின்னுட்டே போறதா இங்க? ஆ?
ஒரு மணி நேரம் நின்னுட்டே போக
சொல்லுங்கண்ணா, இப்ப ஏறலாமா ஏறக்கூடாதா? அண்ணா, கரூர் டிக்கெட் ஏறலாமா ஏறக்கூடாதா சொல்லுங்க.
போகும்போது ஏறினா சீட் இல்லைன்னா நாங்க எப்படி
அண்ணா, கரூர் டிக்கெட் என்ன அண்ணா, கரூர் டிக்கெட் ஏறலாமா ஏறக்கூடாதா?
டிக்கெட்டு லோக்கல் சீட் எல்லாம்.
அண்ணா, நாங்க வந்து கரூர் தானே போறோம். கரூர் டிக்கெட் ஏறலாமா ஏறக்கூடாதா சொல்லுங்க.
நான் ஏற வேணாம்னு சொல்லவே இல்லையே.
5 நிமிஷம் கழிச்சு ஏறுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
போகும்போது ஏறுங்கிறீங்க, சீட் இல்லைன்னா நாங்க என்ன
5 நிமிஷம் கழிச்சு ஏறுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
இப்ப நானும் மாத்திலாம் சொல்லல.
கரூர் டிக்கெட் 5 நிமிஷம் கழிச்சு ஏறுன்னு சொன்னீங்களே.
நானும் தெளிவா பாத்துட்டேன். நானும் இப்பதான் சொல்றேன், போகும்போது ஏறிக்கணும் தான் சொல்றேன்.
போகும்போது ஏறிக்கணும். டிக்கெட் சீட் இருக்கிறவங்க உட்கார முடியும். 3 மணி நேரம் நின்னுட்டா போக முடியும் இங்க?
திருச்சியில ஏறணும்.
டிக்கெட் வந்து நிற்கக்கூடாதுன்னு
நான் அப்படி சொல்லவே இல்லை.
அண்ணா, இப்ப இங்க பாருண்ணா. அண்ணா, அண்ணா, நீங்க எந்த ஊருண்ணா?
காங்கேயம் போகணும்.
காங்கேயம் போகணும். ஏறக்கூடாதுங்கிறாரு. சொல்ல சொல்லுங்க அவரை.
ஏறக்கூடாதுன்னு யாருமே சொல்லல.
ஏற சொல்லுங்க. 5 நிமிஷம் கழிச்சு ஏறுங்கிறீங்க. கரூர் டிக்கெட் நான் கேக்குறேன்.
எடுக்கிறதெல்லாம் தெரியும்.
நான் கரூர் டிக்கெட் ஏறேன் நானு.
பண்ணி போடு.
நான் மென்ஷன் பண்ணி தான் போறேன். நான் கரூர் டிக்கெட் நான் ஏறணுமா ஏறக்கூடாதா?
ஏற வேணாம்னு சொல்லவே இல்லையே.
5 நிமிஷம் கழிச்சு ஏறணும்னு சொல்றீங்க. 5 நிமிஷம் கழிச்சு தானே ஏற சொல்றீங்க. நான் இப்ப ஏறுறேன். நான் இப்ப ஏறுறேன். நான் கரூர் டிக்கெட் தான் ஏறுறேன். ஏறலாமா?
வாக்குவாதம் பண்ணணும்னு எப்படி எப்படி வாக்குவாதம்?
நீ வாக்குவாதம் இல்லைங்கள. திருச்சி டிக்கெட் மட்டும் தான் ஏறினா திருச்சி மட்டும் ஸ்ட்ரைட்டா போட்டு போக வேண்டியதான் நீங்க. கரூர் டிக்கெட் ஏன் ஏறக்கூடாதுங்கிறீங்க?
ஏறக்கூடாது. பாரு, பேச்சு கரெக்டா இருக்கணும்.
5 நிமிஷம் கழிச்சு ஏறுங்கிறீங்க. சீட் இல்லாம எப்படி உட்கார முடியும்?
அது ஏன் பிரச்சனை இல்லை.
அது உங்க பிரச்சனை இல்லை. அப்புறம் நாங்க ஏறுவோம். அப்புறம் நாங்க ஏறுவோம்ண்ணா. சொல்லுங்க. கரூர் டிக்கெட் ஏறக்கூடாது, 3 மணி நேரம் நின்னுட்டே போக முடியுமா நாங்க?
ஏறக்கூடாதுன்னு யாராவது சொன்னோமா?
நீங்க தானே சொன்னீங்க 5 நிமிஷம் கழிச்சு ஏறணும். சீட் இல்லாம எப்படி நின்னுட்டே போக முடியுமா நாங்க?
ஊறுகாய் இல்ல.
உங்க போதைக்கு அப்ப நாங்க ஊறுகாவா?